Hello everyone, Manu with Kowci.
Welcome to our channel Manu with Kowci.
இன்னைக்கு நாம எங்க போயிட்டு இருக்கோம்னா,
காளியம்மன் கோயில் பூச்சாட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு டியூஸ்டே. இன்னைக்கு ஈவினிங் பூச்சாட்டு பண்ணி அடுத்த டியூஸ்டே மாரியம்மன் பண்டிகை இருக்கும்.
காளியம்மன் பண்டிகை.
சாரி, காளியம்மன் பண்டிகை இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு டைம் 5:55. ஒரு 7
6:30க்கு வந்து அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. ப்ராப்ளி பை 6:20க்கெலாம் நான் போயிடுவேன். ஐ மீன் நாங்கள் அங்கே ரீச் ஆயிடுவோம்.
போயிட்டு அங்கே போயிட்டு பூலாம் எடுத்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்டே வாங்கிட்டோம். செவந்தி பூ வாங்கி வச்சிருக்கோம். அங்கே போய் தட்டில் அழகா அலங்காரம் பண்ணி அங்கே ஒரு இடத்துல இருந்து ஜலகண்டாபுரம்ல இருந்து கோவிலுக்கு போகணும். போகிறதுக்கு நைட் 1 o'clock ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ரெண்டு பேருக்குமே. பார்க்கலாம்.
போன வாரம் அப்படி தான் காளிப்பட்டி முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க.
போயிட்டு
2 நாளைக்கு என்னால் எந்திரிக்கவே முடியல, அந்த அளவுக்கு கால் வலி எடுத்துருச்சு. இன்னைக்கு 1 மணி வரைக்கும் தூக்கம் கெட்டு போகணும்னு சொல்கிறாங்க. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது டிஸ்டன்ஸ் கம்மி தான், பட் ஸ்லோவாக எல்லா ஊருக்கும் போயிட்டு போகிறதுனால லேட் ஆகும். அதனால தான் 1 o'clockனு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், வாங்க போகலாம், கோவிலில் பார்க்கலாம்.
பாய்.
நாங்கள் மனுஷ் சொன்ன மாதிரி 6:20க்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் தான் கிளம்புனோம். இதுதான் என் தங்கச்சி பசங்க ட்ராப் பண்ணது. இது மனுஷ் ட்ராப் பண்ண டோரிமோன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து கோவில் கிளம்புறதுக்காக பிளேட்டில் பூலாம் வச்சு டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். டெக்கரேட் பண்ணிவிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்ப ஆரம்பித்தோம். விநாயகர் கோவிலேருந்து கிளம்பி ரோட்டுக்கு போனோம். அங்கேருந்து சாமி கூட வரவங்க எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ரெண்டாவது தங்கச்சியும் அங்கே வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டா. பூ எடுத்துகிட்டு போகும்போது போகிற வழியில் இருக்க ஒவ்வொரு கோவிலையும் ஸ்டாப் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் அதுக்கு சரௌண்டிங்கில் இருக்க எல்லாரும் பூ எடுத்துகிட்டு எங்கள் கூட ஜாயின் பண்ணிப்பாங்க. மனுஷும் என்னோட ஃபர்ஸ்ட் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. செகண்ட் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் மிஸ் ஆயிட்டாரு. இவங்க வருவாங்கன்னு தெரியாமல் அவர் பாட்டுக்கு வீட்டில் இருக்க வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இவங்க தான் கோவில் பூசாரி. பூக்கூட எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு சாமி வந்து முன்னாடி பின்னாடி போவாங்க. இவங்க டான்ஸ் ஆடுறவங்களுக்கு நடுவில் போகும்போது எல்லாம் ஸ்டாப் பண்ணி நகர்ந்துப்பாங்க. இந்த கிளிப் ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங்கில் பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அதனால தான் இதை இன்சர்ட் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான், கோவிலில் கொண்டு போய் பூவெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். கோவிலுக்குள்ளே போன வீடியோ எடுக்க முடியல. கோவில் பக்கத்தில் தான் என் தங்கச்சி வீடு. சாப்பிட்டுட்டு தங்கச்சி பொண்ணு கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங் and subscribe to our channel ManuwithKowC.